வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் மாவட்ட கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளர் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தின் வாயிலாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த கடிதம் பற்றிய விவரங்களை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிறப்பிறப்பு பதிவாளர் சங்கராபுரம் சின்னசேலம் அவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை விபரத்தினை பற்றி நான் தகவலறியும் உரிமைச் சட்டத்தில் கேட்டிருந்தேன். அதை கேட்டதுக்கு அவங்க கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் பற்றிய விவரங்களை பார்க்கலாம் வாங்க. கடித எண் மு மு ஜி ஒன் பார் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஏழு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கள்ளக்குறிச்சி. தகவல் குறிப்பு. பொருள்: தகவலறியும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கரடிச்சித்தூர் கிராமம் திரு சே பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை என்பவர் தகவலறியும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் கீழ் சில தகவல்கள் கோரியது தகவல் அளித்தல் தொடர்பாக. பார்வை ஒன்று. சே பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர் கிராமம், சின்னசேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பவரின் தகவலறியும் உரிமைச் சட்ட மனு நாள் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டு. மாவட்ட சுகாதார அலுவலர் மற்றும் கூடுதல் மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளர் கள்ளக்குறிச்சி அவர்களின் கடித எண் நாக்கா எண் ஆயிரத்தி நானூற்றி பதினாலு. நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பார்வை இரண்டில் காணும் கடிதத்தில் மனுதாரர் திரு பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை என்பவர் சங்கராபுரம் மற்றும் சின்னசேலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பிறப்பு மற்றும் இறப்பு சான்றில் பெயர் திருத்தம் செய்ய கோரிய மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வரும் வட்டாட்சியர் மற்றும் வட்ட பிறப்பு இறப்பு பதிவாளர் சங்கராபுரம் சின்னசேலம் அவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை விபரத்தினை தகவலறியும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் வாயிலாக கோரியுள்ளதனால் தகவலறியும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் கீழ் தகவல் வழங்கும் பொருட்டு மேற்படி விவரங்களை அளிக்க கோரியுள்ளார். எனவே பார்வை ரெண்டில் காணும் கடிதத்தில் கோரியதற்கு இணங்க கீழ்கண்டவாறு தகவல் அளிக்கப்படுகிறது. தகவல்: இவ்வலுவலக கோப்பு எண் நாக்கா ஜி ஒன் பார் பதிமூணு அறுபத்தி ஐந்து பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி தொடர் நடவடிக்கையில் உள்ளது என தகவல் அளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பொது தகவல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது கள்ளக்குறிச்சி என்பவர் கையொப்பமிடப்பட்டிருக்கிறது. அவருடைய பேர் ரமேஷ். பெறுநர் பார்த்தீங்கன்னா ஒன்று மாவட்ட சுகாதார அலுவலர் மற்றும் கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளர் கள்ளக்குறிச்சி. ரெண்டு பார்த்தீங்கன்னா திரு சே பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர் கிராமம் மற்றும் மஞ்சள், சின்னசேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். பின்கோட் நம்பர் ஆறு ஜீரோ ஆறு ரெண்டு ஜீரோ ஏழு.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.